4 எக் ரெடியாக இருக்குது. இது வந்து மசாலா. இப்போ நம்ம பண்ணுறது முட்டை பப்ஸ், சரியா?
Egg puffs.
Egg பப்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, egg puff.
Egg puff.
Okay, இதான் எக் பஃப், பஃப் ஷீட்டும்போம். ஓகே, ரெடிமேடாக கிடைக்கும். இப்போது இதில் 10 ஷீட் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக ஃப்ரீசரில் தான் இருக்கும், ஃப்ரோசன் டைப். ஓகே, இதை எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வெளியே வச்சுட்டா இப்படி வந்துடும். இது சும்மா ஷீட்டு. ஓகே, இப்படி வச்சுட்டு முதல்ல வந்து இந்த சிக்கன் மசாலா வைக்கணும் சும்மா. அடுத்தது ஒரு அரை முட்டை இப்படி கமத்தி வச்சிடணும், சரியா?
ம்
வச்சுட்டு அப்படி சும்மா ஃபில் பண்ணி வச்சுட்டு, இது நேற்று வச்ச சிக்கன் கூட்டு, சரியா?
ம்
அது நீங்கள் யாரும் சாப்பிடல, அதனால் நான் வந்து இதை இப்படி ஒட்டணும், இதை இப்படி இழுத்து ஒட்டணும். இதை இப்படி நல்லா இருக்குல்ல?
ம்
ஓகே, இப்படி வச்சாச்சு. இப்படி ஒன்று வந்துச்சா?
அதே மாதிரி ஃபுல்லாக பண்ணணும்.
இது அடுத்த ரெண்டாவது ஷீட்டு. இதை நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், பட்டு சொதப்பிடக்கூடாது. தப்பாக பண்ணால் அப்புறம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இது ரெண்டாவது ஷீட்டு. கவனமாக எடுக்கணும். இதில் ஒரு பேப்பர் ஒட்டிடுவோம். இந்த பேப்பரை காணும். I think பேப்பரில். ஓகே, அஸ் யூஷுவல் இந்த சிக்கன் மசாலா வைக்கிறோம், ஒரு முட்டையை வைக்கிறோம், திரும்பியும் கொஞ்சம் சிக்கன் மசாலா வைக்கிறோம்.
அது பேப்பர் தானே?
எது பேப்பரில்? அது பேப்பரில் நான் செக் பண்ணேன், பேப்பரில் மாவு வந்த இதுதான் மாவு.
இங்கே இருக்குது. ம்
ஒன்று, ஓகே, ரெண்டு.
எல்லாத்தையும் போட போகிறீங்களா?
இப்போ நீ எத்தனை சாப்பிடுவ?
ஒன்று.
அவா
அப்போ ஒன்று.
பொய்ச்சலாங்கடி.
எனக்கு பிடிக்காது.
டேஸ்ட்டாக இருந்தால் ரெண்டாக சாப்பிடுவீங்கல்ல? எனக்கு ஒன்று போதும். இப்போ 4 மட்டும் இப்போமா?
சரி.
இது கொஞ்சம் ஃப்ரீஸ் போகணும், இன்னும் ஃப்ரீஸில் தான் இருக்குது. போய் ஒரு பிளேட் எடுத்துட்டு வாமனே. இப்போ ஒன்று தான், சரியா?
இது கடையில் வாங்கி சாப்பிட்டா நல்லதில்லை, கேடுங்கிறீங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா எப்படி நல்லா இருக்கும்? அங்கே வந்து டால்டாலாம் ஊற்றுவாங்க. நம்ம வந்து முட்டை இருக்குல்ல, முட்டை கலக்கி மேலே அப்படி ஒரு பேஸ்ட் பண்ணணும். சரியா? இதை அப்படி அடைச்சிக்கணும். ஒன்று.
எதில் வைப்பீங்க?
இது வந்து நம்ம அது பேர் என்ன, ஏர் ஃப்ரையர். இந்த ஒன்று மட்டும் இப்போமா?
ஓகே.
ஓகே, 4. இப்போது ஏர் ஃப்ரையர் எடுத்துருவோம். அப்படியே உள்ளே இறக்கிறோமா?
ஓகே.
1 2 3 4. இப்பொழுது 16 நிமிடம். அவ்வளோதான். Puffs ready. Egg puffs. Okay, wow, சாஃப்டாக இருக்கு, பொறு பொறுன்னு இருக்கு. சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.